ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Keerthi families 2.2. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாப்பாவோட lunch பாக்ஸ் வீடியோ தான். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டுங்க. இப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
வாழ்வின் எல்லை வரை வேண்டும் வேண்டும், வாழ்வின் எல்லை வரை வேண்டும் வேண்டுமே.
நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, பசங்களோட நியூ lunch பாக்ஸு வந்து மம்மி எனக்கு எப்படி வேணும் நான் கேட்குறோம், அதே மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் என்கிட்ட வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, பசங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் நான் செஞ்சுட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். பசங்க வந்து எவ்வளோ சாப்பிடுவாங்கன்றதை அளவோடு தான் போட்டிருக்கேன். அதிலே இவங்க எப்படினாலும் மிச்சம் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாமல் ஸோ எக்ஸ்ட்ரா ரெண்டு வாய் சாப்பிடுவாங்களேன்ற ஒரு எண்ணத்தில் தான் பசங்களுக்கு வந்து கொஞ்சமாக கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்கேன். ஸோ பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கும் நான் ரெடி பண்ணி வச்சேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் பசங்களுக்கு. பசங்க அதையும் சாப்பிட ஆனால் அந்த காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு மம்மி நல்லா இருக்குது, காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா கேக் வந்து நான் செய்யலைங்க, கண்டிப்பாக அது பேக்கரியில் வாங்கிட்டு வந்தது தான். ஸோ கேக்ஸ் எல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. இனிமேல் ஒன்று ஒன்றும் யூடியூப் பார்த்தா நான் ஒன்று ஒன்றா கற்றுக்க போகிறேன். அப்புறமா எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாக்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு, ஸோ பாக்ஸ் எல்லாம் அவங்கவுங்க பாக்ஸ் கரெக்டாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பசங்களுடைய பாக்ஸ் எல்லாம் கரெக்டாக அழகாக நீட்டாக வச்சு பேக் பண்ணியாச்சு. பசங்களுக்கு பேக் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்களுக்கு snacks தனியாக ரெடி பண்ணோம் இல்லையா, அதுக்காக ஸ்நாக்ஸ்க்கு வந்து நேற்று கொஞ்சம் கடையில் பேக்கரியில் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பாங்களுக்கு குட்டியாக பிஸ்கெட்டு, ரெண்டு சாக்லேட்டு, அப்புறமா பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் நான் போட்டுட்டு சாக்லேட் போட்டு ஒரு ஜெல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ அவங்களுக்கு ரெண்டு முறை பிரேக் டைம்ன்றதுனால காலையில் 11:30க்கு ஒரு பிரேக் டைம், ஈவினிங் 3:30க்கு பிரேக் டைம்ன்றதுனால பசங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டாக கொடுத்து அனுப்பிச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பாப்பாவோடைய lunch பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேக்கில் பேக் பண்ணிவிட்டு அவங்களுடைய க்ரீன் கலர் வாட்டர் பாட்டிலையும் ஃபேவரட்டான பாட்டிலையும் பையில் வச்சுட்டு lunch டவலும் எடுத்து வச்சுட்டேன் பையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவோடைய lunch பேக் எடுத்து அவங்களுக்கும் சின்ன பாப்பாவுக்கு எப்படி பேக் பண்ணமோ அதே மாதிரியே நம்மளும் பேக் பண்ணி ஆச்சுங்க. இப்போது சின்ன பாப்பாவுக்கு எப்படியெல்லாம் செஞ்சோமோ அதே தான் பெரிய பாப்பாவுக்கும். எந்த வேறுபாடுமும் நான் காட்டுறது கிடையாது. இவங்க குழந்த, இவங்க இப்படி இருப்பாங்கன்னா இதில் எதுனாலும் ரெண்டு பேருக்கும் கரெக்டாக தான் செய்வேன். Okay, bye.